கனடாவிலே கோரத்தாண்டவமாடிய டவ் ட்ரக் மாஃபியாவினுடைய உறுப்பினர்கள் 18 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடாவின் பீல் பிராந்தியத்திலே டவ் ட்ரக் தொழிலை மையமாக வைத்து பெரிய அளவிலான குற்றச் செயல்கள் தொடர்பான விசாரணையிலே தற்போது 18 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ப்ரொஜெக்ட் அவுட் சோர்ஸ் என்ற பெயரிலே நடத்தப்பட்ட இந்த அதிரடி நடவடிக்கையில் $4.2 மில்லியன் மதிப்பிலான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் 18 டவ் ட்ரக்கள், 5 திருட்டு வாகனங்கள், 6 துப்பாக்கிகள், 586 தோட்டாக்கள் மற்றும் பல்வேறு ஆயுதங்களும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த கைதிலே சில தமிழர்களும் சிக்கியிருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த பீல் பிராந்தியத்திலே தெற்காசிய வணிகர்களை குறிவைத்து நடந்த மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவங்கள் குறித்து காவல்துறைக்கு கிடைத்த புகார்களை அடுத்து இந்த விசாரணை விரிவுபடுத்தப்பட்டது என்றும், இந்த சம்பவம் டொரண்டோ பகுதி முழுவதும் டவ் ட்ரக் தொடர்பான வன்முறைகளை ஒடுக்குகின்ற ஒரு பெரும் நடவடிக்கையாக மாறி இருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. குற்றவாளிகள் திட்டமிட்டு வணிகர்களை மிரட்டி பணம் பறித்துள்ளனர் என்றும், சில சமயங்களில் ஓடும் வாகனங்களிலிருந்து துப்பாக்கிச்சூடு நடத்தியும் மிரட்டியும் இருக்கின்றார்கள். மேலும் காப்பீட்டு பணத்தை மோசடியாக பெறுவதற்காக வாகன விபத்துக்களை திட்டமிட்டு உருவாக்கியுள்ளனர் என்றும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இந்த கைது செய்யப்பட்டவர்களிலே கிங் சிட்டியைச் சேர்ந்த 37 வயதான பெண் ஒருவரும், பிராம்டனைச் சேர்ந்த 21 முதல் 38 வயதுக்குட்பட்ட 17 ஆண்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலே பாதி பேர் ஏற்கனவே பிணையில் இருந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை பொறுத்தவரையிலே அதிக பலவுள்ள துப்பாக்கிகள், வில்லம்புகள், பேஸ்பால் மட்டைகள் உள்ளிட்ட சில ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது என்றும், இந்த குற்றக்குழு எங்கள் சமூகத்திடமிருந்து நூற்றுக்கணக்கான மில்லியன் டாலர்களை அச்சுறுத்தல் மூலம் பறிக்க முயன்றது என்று பீல் பிராந்திய காவல்துறை துணைத் தலைவர் நிக் மிலினோவிச் தெரிவித்திருக்கின்றார். குற்ற அமைப்புகள் எங்கள் சமூகத்தை அச்சுறுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று பீல் காவல்துறை தலைவரான நிஷாந்த் துரையப்பாவும் செய்தியாளர் சந்திப்பிலே உறுதிபட தெரிவித்திருந்தார். இந்த விசாரணை ஒரு நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற வலையமைப்பிற்கு ஒரு பெரும் அடியாக அமைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சர்வதேச அளவில் இயங்கும் இந்த குற்றக்குழு சரக்கு மற்றும் வாகன திருட்டிலும் ஈடுபட்டுள்ளது என்றும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. சர்டிஃபைட் ரோட் சைட் மற்றும் ஹம்பிள் ரோட் சைட் என்கின்ற பெயரில் இயங்கும் டவ் ட்ரக் நிறுவனங்களுடன் தொடர்புடைய சில சந்தேக நபர்களையும் காவல்துறை கண்டறிந்திருப்பதாகவும், இந்த விசாரணை பீல் பிராந்தியம், கேலிடோன், ஜாக் பிராந்தியம் மற்றும் டொரண்டோ நகர் முழுவதும் 200க்கும் மேற்பட்ட அதிகாரிகளின் ஒருங்கிணைந்த தேடுதல் நடவடிக்கைகளுடன் செய்யப்பட்டது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த ஆண்டும் டவ் ட்ரக் தொழிலில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக 230க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இதுவரை இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.